அமைதியுடனும் சாந்தமாக பேசும் குணமும் உடைய தனுசு ராசியினரே, ஜூலை மாதம் பணவரவு இருக்கும். உங்கள் தோற்றத்தில் மெருகு கூடும். உங்கள் மனதின் தெளிவு உங்கள் முகத்தில் வெளிப்படும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகிவிடுவார்கள். மனம் விரும்பியது போல செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மை தரும். தொழில் போட்டிகள் உண்டாகலாம். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் மற்றும் வணிக நிறுவனங்களுடனான உங்கள் உறவு அதிகரிக்கும். தொழில் பங்குதாரரின் உதவியால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கலாம். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் கிட்டும். பண வருவாய் இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். குழந்தைகளின் தேவைக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். கடன் வாங்கும் கட்டாயம் ஏற்படலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் நிலைத்து படிப்பில் ஆர்வத்தையும் ஏற்படுத்துவார். படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் வெற்றி கிடைக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி மூன்றாம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் பணத்தை உங்கள் உடன் பிறந்தவர்களின் தேவைகளுக்காக செலவிடலாம். அவர்களுடனான உங்கள் உறவு இனிமையாக இருக்கும் மற்றும் அவர்களின் ஆதரவும் உங்களுடன் இருக்கும் மற்றும் அவர்கள் உங்கள் துணிச்சலுடனும் வலிமையுடனும் முன்னேறுவார்கள். ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்களின் உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படும். செவ்வாய் புதன் மீதும் ஒரு அம்சமாக இருப்பார். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் சுக்கிரன் கிரகம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் இருவருக்கும் இடையே காதல் தருணங்களை கொண்டு வரும். இது உங்கள் உறவை அவ்வப்போது காப்பாற்றும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு ஜூலை மாதம் முழுவதும் நோய் வீடான ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் ஜூலை மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓரளவு பலவீனமான பலன்களை தரக்கூடும். கல்லீரல், சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகரிப்பு போன்ற மழையால் பரவும் நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.